பல்வேறு இடங்களில் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை 24 மணித்தியாலங்களுக்குள் பொதுமக்களுக்கு பகிர்ந்தளிக்க சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் நடவடிக்கை எடுத்தனர். சேகரிக்கப்பட்ட உலர் உணவுப் பொருட்கள் ரத்மலானை விமானப்படை தலைமையகத்திற்கு நேற்று மாலை கொண்டு செல்லப்பட்டதுடன் ஹெலிகாப்டரின் ஊடாக பல்வேறு இடங்களில் இன்று பகிர்ந்தளிக்கப்பட்டன. கட்டுநாயக்கவில் உள்ள இலங்கை விமானப்படை முகாமில் நேற்று மாலை கையளிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளிப்பதற்கான இயலுமை சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினருக்கு இன்று கிட்டியது. சிலாபம் ஆராய்ச்சி கட்டுவ பகுதியில் இடரை எதிர்கொண்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை ஏந்திய மற்றொரு குழாத்தினர் இன்று அங்கு விரைந்தனர். குறித்த நிவாரணப் பொருட்கள் ஆராய்ச்சி கட்டுவ பகுதி மக்களுக்கு இன்று மாலை பகிர்ந்தளிக்கப்பட்டன. அனர்த்தத்தை எதிர்கொண்டுள்ள திருகோணமலை மாவட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக மற்றொரு குழுவினர் சிரச தலைமையக வளாகத்திலிருந்து தமது பயணத்தை ஆரம்பித்தனர். திப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையத்தில் சேகரிக்கப்பட்ட அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் அங்குடு, அம்பத்தொலி உள்ளிட்ட பல பகுதி மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன. ஜாயல, அலெக்சாண்டர் தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் அனர்த்தத்தை எதிர்கொண்டுள்ள மக்களுக்கும் உலர் உணவுப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. சவால் நிறைந்த கடினமான பகுதிகளுக்கும் சக்தி சிரச நிவாரணக் குழுக்கள் சென்றடைந்தன. பதுளை ஹாலிஎல பகுதியில் உள்ள மக்களுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக உலருணவுப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டதுடன் பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபிவர்தனவும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தார். மாத்தளை மாவட்ட செயலாளர் பிரசன்ன மதநாயக்கவும் பொதுமக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கும் நிகழ்வில் நேற்று பங்கேற்றார். கட்டுநாயக்க எவரிவத்த பிரதேச மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் நேற்று இரவு பகிர்ந்தளிக்கப்பட்டன.
இலங்கை விமானப்படை, சர்வோதயா அமைப்பு, இலங்கை உயிர் பாதுகாப்பு சங்கம் என்பன சக்தி சிரச நிவாரண யாத்திரையுடன் இம்முறை இணைந்துள்ளன. இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் கண்காணிப்பில் இலங்கை இராணுவம் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு பங்களிப்பு நல்குகின்றது. கொழும்பு 2 பிரேக்புரூக் பிளேஸில் உள்ள சக்தி சிரச தலைமையகம், தெபானம கலையகம், கொட்டாஞ்சேனை ஸ்ரீ சத்யசாய் சீரடி மத்திய நிலையம் மற்றும் கண்டி சிட்டி சென்டரின் முதலாம் மாடியில் தொடர்ந்தும் நீங்கள் நிவாரணப் பொருட்களை கையளிக்க முடியும். இதனிடையே இலங்கை அணியின் பிரதான பயிற்றுனர் சனத் ஜெயசூரியவும் தெபானம கலையகத்திற்கு இன்று மாலை வருகை தந்தார். மற்றுமொரு நிவாரணப் பொருள் சேகரிப்பு நிலையம் காலி கஹந்துவத்த பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடரை எதிர்கொண்டுள்ள எமது உறவுகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கான சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றும் முன்னெடுக்கப்பட்டது. கிரான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட வாகனேரி பகுதியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள் இன்று காலை வழங்கப்பட்டன.
சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக நீங்கள் அன்பாக நல்கிய நிவாரண பொருட்களை பகிர்ந்தளிக்கும் செயற்பாடை இன்று நாங்கள் இரண்டாவது நாளாக மட்டக்களப்பு வாகனேரி பகுதியில் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். மக்களால் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த நிவாரண பொதிகளை மக்களுக்கு வழங்குவதில் நாங்கள் ஒரு ஊடக நிறுவனமாக செயற்பட்டு வருகின்றோம்.
இதனிடையே மட்டக்களப்பு சித்தாண்டி 2, 3, 4 ஆகிய கிராமங்களில் உள்ள மக்களுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக சேகரிக்கப்பட்ட உலருணவுப் பொருட்கள் நேற்றிரவு பகிர்ந்தளிக்கப்பட்டன. இதனிடையே நுவரெலியா கந்தப்பளை ஆலய மண்டபத்தில் தற்காலிகமாக தங்கியுள்ள மக்களுக்கும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. நுவரெலியா யூனிக் வியூ ரேஸ்கோஸ் குடியிருப்புக்கு சென்ற சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழுவினர் அங்குள்ள மக்களுக்கும் நிவாரணப் பொருட்களை கையளித்தனர். இதனிடையே கொழும்பு வெள்ளவத்தை தமிழ் சங்கத்தில் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களையும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் இன்று பொறுப்பேற்றனர்.